மாடு வராங்க.
தம்பி சத்தியமங்கலம் மரக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் வந்து மெடிக்கல் செக்கப் போட்டியலாம்.
Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மேல பனையூர் டி எல் சண்முகம் அவரது ராம காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் மாத்தூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மேல பனையூர் பி எல் சண்முகம் அவரது ராமு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மேல பனையூர் டி எல் சண்முகம் அவரது ராமு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மாத்தூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம்புதூர் தரணி சார்பாக கொடுக்கம்பட்டி எம் ஆர் நொண்டி கருப்பர் கோவில் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சத்தியமங்கலம் மறைக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வன்னிய பெருமாள் பத்திரகாளியம்மன் துணையோடு சிவகங்கை மாவட்டம் மயில் தேவர் சார்பாக கிருஷ்ணன் வேளார் சந்தனம் சைரன் காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மேலச்சிவபுரி எம் எஸ் பி விநாயகர்கள் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் பாதரகுடி ரங்கராஜ் பிள்ளை நினைவாக பாலாஜியின் கிருஷ்ணா காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக V T R Surya Surya மற்றும் அமரன் குரூப் சார்பாக சிவகங்கை மாவட்டம் தென்னிலை நாடு கள்ளிக்குடி ஸ்ரீ செல்லியம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக பிள்ளாம்பட்டி குமார் அவரது மச்சக்காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
கொண்டும் காலை பிடிக்கூடாது.
மோசங்குடி மணி நினைவாக சின்ன ஊர் சேரி ஏ ஆர் பாய்ஸ் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
மாட்டோட காலை பிடிக்கிறது ரூல்ஸ் படி தப்பு. எப்பவும் பிடிக்கக்கூடாது, திமுல மட்டும்தான்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மேலப்பனையூர் பி எல் சண்முகம் அவர்களது ராமு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சார் அவர் விடுங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மேல பனையூர் பி எல் சண்முகம் அவரது ராமு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மாத்தூர் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மேல பனையூர் பி எல் சண்முகம் அவரது ராமு காலை. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாத்தூர் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா பலவிழி நோக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காவல்துறையைச் சேர்ந்த அருமைக்குரிய நண்பர் மருதமுத்து அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மேல பனையூர் பி எல் சண்முகம் அவரது ராமு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மாத்தூர் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அப்போ சத்தியமங்கலம் மரக்காலை நினைவாக நேதாஜி நண்பர்கள் என்னாச்சு? மெடிக்கல் செக்கப் வந்துட்டீங்களா? ரைட்டு. அதற்கு அடுத்தபடியாக மேலச்சிவபுரி எம்எஸ்பி விநாயகா குரூப்ஸ் மேலச்சிவபுரி வந்துடும், மெடிக்கல் செக்கப் கூடியாங்க. அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் தென்னிலை நாடு கள்ளங்குடி ஸ்ரீ செல்லியம்மன் குல மருத்துவ பரிசோதனைக்கு வாங்க. மணி நினைவாக சின்ன ஊர்ச்சேரி ஏஆர் பாய்ஸ் நண்பர்கள் மெடிக்கல் செக்கப் வாங்க. பாப்பாகுடி பி ஆர் எஸ் பிரதர்ஸ் சார்பாக தர்மமுனீஸ்வரர் துணையோடு நட்பே துணை நண்பர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு வாங்க.
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அறிவிச்ச டீம் பூராமே மருத்துவ பரிசோதனைக்கு வந்துடணும். அப்பதான் வெயிட்டா முடிக்க முடியும். இல்லைன்னா நேரத்தை குறைச்சிக்கிட்டே இருப்பேன், பாத்துக்கிறீங்க. சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மேலச்சிவபுரி எம்எஸ்பி விநாயகர் குரூப்ஸ் என்ன போச்சு? மேலச்சிவபுரி விநாயகர் குரூப்ஸ் என்னாச்சு? சிவகங்கை மாவட்டம் தென்னிலை நாடு கல்லங்குடி ஸ்ரீ செல்லியம்மன் குழு என்னாச்சு? மணி நினைவாக சின்ன ஒரு ஏஆர் பாய்ஸ். அட விக்கெட் விடுங்கடா, பாவம். ஏன்டா வியாபாரம் பண்றாரு, வயசுல பெரியவர், விடுங்கடா.
கடைசி அஞ்சு நிமிஷம் தான் வீரர்கள் விளையாடுறீங்க, மத்த நேரம் சும்மா தான் இருக்கீங்க. பேசாம டைம் அஞ்சு நிமிஷம் வச்சுட்டு போயிடலாம் போல இருக்கு.
Safety sir, safety. எத்தனையோ தமிழகத்தில் வீர விளையாட்டுகள் இருந்தாலும் ஆட்டுக்கும் கிடாய்க்கும் கிடாய்க்கும் தான் சண்டை, சேவலுக்கும் சேவலுக்கும் சண்டை. ஆறறிவு படைத்த மனிதருக்கும் ஐந்தறிவு படைத்த காளைக்கும் போராட்டம். மனிதனுக்கும் காளைக்கும் உள்ள பந்த பாசம் வீட்டில் வளர்த்த குழந்தை போல் அந்த காளையை வளர்த்து தன் மடியில் பால் குடித்து வளர்ந்த பிள்ளைகளை விளையாட விடுகின்றோம். இருவரும் சமநிலையில் விளையாடிக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும். சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும். வரம்பில்லா ஆட்டமே வனம் நிறைந்து போற்றும். ஆட்டங்கள் புதிதல்ல, நெஞ்சில் சிறிதும் பயமில்லை. எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒன்பதே நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒன்பதே நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை இலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சி விரட்டு என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
புதுக்கோட்டை மாவட்டம் மாத்தூர் கருப்பர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போவது யார்?
சிந்து கவி தமிழ் வளர்த்து சிங்கார சீமை புதுக்கோட்டை மாவட்ட கன்னி தமிழ் வளர்த்த கம்பர் மண்ணுக்கும் பெருமை சேர்த்திட போர் முழக்கம் செய்யும் வரை செவி முழக்கம் ஓயாத மண்ணிற்கு சொந்தக்காரர் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெற்ற வரலாறு வடமாடு பயிற்சி தாய் கூட சில மாதங்கள் தான் பால் ஊட்டுவார். ஆனால் தன் பிறக்கும் முன்னே தன் வயிற்றுக்குள் இறை தேடும் நாயகன் வெளிநாட்டு வாழ் நண்பர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களா சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கொஞ்சம் குமரிகளை கண்டு பளுங்கி கண்களை வைத்து பறக்க வைக்கின்ற காளையா? இல்லை காந்தம் போல் கட்டி இழுக்கும் கண்ணியின் கண்களை விட கழுகு பார்வை கொண்ட காளையை கட்டி பிடிப்போம் என வந்த ஒன்பது வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உன் தாவணியின் இயக்கத்துக்கு ஆடுகின்ற காளையா? உன் கூந்தல் கருநிறமாக இருந்தாலும் காரி காளையை கட்டி பிடிப்போம் என வந்த சந்திரனை வணங்கி களத்தில் இந்திரனாக களமிறங்கி விளையாடுகின்ற ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
மது மாது மங்கையை மறந்து சந்திரனை வணங்கி இந்திரனாக களம்பதித்து காளையை அடக்கி காளையின் நெற்றி திலகத்தின் மல்லிகை பூவை எடுத்து கன்னியின் கருகூந்தலில் மலர் சூடி தாவணி முந்தானியில் என்னை முடியும் முன்னே மஞ்சள் கயிற்று மூன்று முடிச்சிற்காக ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மாராத்தூர் கருப்பர் குழு வீரர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். மாத்தூர் கருப்பர் குழு வீரர்களா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் அருந்து.
வானம் குமுறுது, மேகம் சிலுக்குது, காளையோ களத்தில் சிலு சிலுக்க சிலு சிலுக்கின்ற வைக்கின்ற காளையா? சிலு சிலுக்க வந்த ஒன்பது நண்பர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். பார்வதியின் பாசம் கண்டு காளையின் சிவனின் சக்தி கொண்ட காளையர்களா? தெய்வத்தின் வரம் வாங்கி பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த ஒன்பது வீரர்களா? ராஜ ராஜ வாளின் கூர்மை கொண்ட கொம்பின் ரத்த ருசி பார்க்க துடிக்கும் ஒற்றை காளையா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். வளர்த்தவனின் மானம் குமுற வைக்கும் காளையா? நீ குமுறினாலும் நான் உன்னை விடமாட்டேன், கட்டி பிடிப்பேன் என வந்த ஒன்பது வீரர்களா? கட்டுத்தரையில் பூஜை செய்து களம் இறங்க காத்துக் கொண்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மேலப்பனையூரை சேர்ந்த பி எல் சண்முகம் அவர்களின் ராமு காளை.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம்
கடைசி ஐந்து நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம், தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கும் காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கும் பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா
போட்டியில
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. இன்றைய வீரர் வெல்வது யார்?
நாளைய வரலாறு வெல்ல போவது யார்?
நேரங்கள் நெருங்கிக் கொண்டே இருக்கின்றது.
காலங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றது.
சீட்டி அடி உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம். நல்லா ஜோர கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சிறப்பாக குலவீடும் பெண்களுக்கு பிப்ரவரி மாதம் முப்பத்தோராம் தேதி அரைப்பவன் மோதிரம் கரந்தப்பட்டி கிராமத்தார்கள் சார்பாக வழங்கப்படும். சிறப்பாக விசிலடிக்கும் ஆண்களுக்கு ஒரு ஒன் செயின் பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி வழங்கப்படும். போன வருஷம் அறிவிச்சதை சத்த நேரத்தில் கொடுத்துருவோம். ரெண்டு ஆளை சூஸ் பண்ணியிருக்கான். அது பேரு கொஞ்ச நேரம் சென்று அறிவிச்சுக்கிடுவோம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ரெண்டு சத்தமும் பன்னெண்டு மணிக்கு மேல வரும்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
கடை திறந்தோன்னா ஆண்கள் சத்தம், சீரியல் பன்னெண்டு மணிக்கு தட்டோன்னா பெண்கள் சத்தம். உம் சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
கடைசி மூன்றே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
எங்க ஜோர சீட்டியடில் கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
தமிழ் தாய் வகுத்தில் பிறந்த வீரர்களா, தமிழ் தாய் வளர்த்த ஐந்தறிவு படைத்த காளையாக என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு மிகுந்த வீரர்கள்.
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
மாத்தூருக்கு பெருமை சேர்த்திடவா, சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்க, வெல்ல போதியார்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா?
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க தம்பி. அந்த மூணு பேரும் இங்க வாங்க. அந்த சப்ஸ்டியூட் அந்த மூணு பேரும் இங்க வாங்க. வெற்றி வாய்ப்பு எதுவுமே இருக்கா? நீ என்ன உள்ள வர? ஏய், எதுக்கு உள்ள வர? கையில அமிச்சு கூட இங்க எதுக்கு உள்ள வர? வரக்கூடாது, பேசாம இரு. அறிவிக்கிறதுக்கு முன்னாடி உள்ள வந்தீங்கன்னா சப்ஸ்டியூட் உள்ள இறங்கிட்டீங்கன்னு பத்து பேர் கணக்கு காமிச்சு மாடு வெட்டி விட்டு அறிவிச்சு விட்டுருங்க தம்பி. அது என்னச்சுக்கிறீங்க நீங்க? சொல்றது எதா இருந்தாலும் எதுக்கு எதுக்கு சொல்றோம்னு கேட்டுக்கிறீங்க.
சூப்பர் சூப்பரா இருந்தாங்க, நல்லா நல்லா பிடிச்சாங்க. அடுத்த மாடு வாங்க. இங்க என்ன மூணு மணி நேரம் தான் இருக்குன்னா பதிமூணு மாடு வரணும். தயவு செய்து நேரத்தை குறைச்சு எல்லா மாடும் விளையாடுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கமிட்டி காலதாமத்தையும் தவிர்த்துருங்க. அடுத்த மாடு உள்ள வாங்க. ஒன்ஸ்.